இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அது ஒரு சிறிய கிராமம். அந்த சிறிய கிராமத்திலே தாயும் தந்தையும் அவருடைய பிள்ளைகளும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த கிராமத்திலே வாழ்ந்த அவர்களுக்கு ஒரு செய்தியானது கொடுக்கப்படுகிறது. வெளியிலே விளம்பரங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன செய்தி என்றால், ஒரு சோப்பு விளம்பரம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த சோப்பு விளம்பரத்திலே அதனுடைய கவரை பிரித்து பார்த்தால் அந்த கவருக்குள்ளாக ஒரு வீடான படம் ஒன்று இருக்கும், பொறிக்கப்பட்டிருக்கும். அதற்கு கீழே இரண்டு வரிகள் இருக்கும் என்று அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. மீண்டுமாக வீட்டிற்கு வருகிறார்கள். அந்த வீடானது ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டிலே அவர்கள் டிவியை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த தொலைக்காட்சியிலே இப்படியாக வருகிறது. அதே விளம்பரமானது தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்படுகிறது. அந்த தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு ஆசை, எப்படியாச்சும் இந்த வீட்டை வாங்கிடணும், என்ன செய்யறதுன்னு தெரியல, அதனால சோப்பு வாங்கியாச்சும் நம்ம என்ன செஞ்சிடலாம், அந்த வீட்டை வாங்கிடலாம் அப்படின்னு அவர்களுக்கு ஒரு எண்ணம். உடனே சோப்புகளை வாங்க ஆரம்பிக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி பார்த்தால் அந்த கவரிலே வீடு வந்த பாடு இல்லை. அதனால எப்படியாச்சும் இந்த வீட்டை வாங்கிறோன்ட்டு தொடர்ந்து விடாமுயற்சியாக அவர்கள் அந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. அந்த கவரை பிரித்து பார்த்தால் அந்த வீடும் அது அவர்கள் சொன்னது போல இரண்டு வரிகளும் எழுதப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு போய் அந்த கம்பெனியிடம் கொடுக்கிறார்கள். அவர்களும் அந்த வீட்டை கொடுத்து விடுகிறார்கள். இப்பொழுது புதுமனை புகுவிழா வைக்க வேண்டும், அண்டை வீட்டார்களை எல்லாம் அழைக்க வேண்டும் என்று அவர்களும் அழைத்து அந்த வீட்டிற்கு செல்லுகிறார்கள். சென்ற உடனே அங்கு உள்ளவர்கள் எல்லாரும் எல்லாம் வந்தோடனேயுமே என்ன பார்ப்பாங்க, எப்படி வீடு இருக்கு, அதில் எத்தனை ரூம் இருக்கு, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பார்ப்பாங்க. அதே போல அவர்களும் செய்கிறார்கள். அப்படி வீடு புதுமனை புகுவிழா எல்லாம் முடிந்ததற்கு பிறகு மற்றவர்கள் அனைவரும் சுற்றி பார்க்க வேண்டும் என்று நினைக்க சுற்றி பார்க்கிறதுக்காக போறாங்க. வீட்டை சுற்றி பார்த்தா மூன்று அறைகள் இருக்கிறது. அந்த மூன்று அறைகளும் பூட்டப்பட்ட நிலையிலே இருக்கிறது. இந்த பூட்டப்பட்ட நிலையிலே இருக்கின்ற அறைகளை பார்த்து அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னையா அது மூன்று அறைகள் பூட்டப்பட்டிருக்கு, திறந்து விடியா, நம்ம போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அந்த ரூமை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள்ட்ட சொல்லுகின்ற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லை திறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஏன் ஏன் அப்படின்னா, நாங்கள் வாங்கிய சோப்பை ஃபுல்லாக இந்த மூன்று அறையில ஏன் பூட்டி வச்சிருக்கிறோம், அதனால திறக்க முடியாது, திறந்தா சோப்பு வெளில வந்துருமியா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எது விழிப்புணர்வு?
எப்படி மக்கள் வாழுகிறார்கள்? அவர்கள் நினைத்திருந்தால் அதை வித்தாச்சு என்ன பண்ணியிருக்கலாம், இன்னும் ஒரு கம்பெனியே ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்ததுனால் அந்த சோப்பெல்லாம் அந்த ரூம்லேயே அடைச்சி வச்சிருந்தாங்க. பழைய திருடி கதவை துறடிங்கிற கதையா பழைய இடத்துல எப்படி சின்ன வீட்டில் வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி அவர்களும் வாழ ஆரம்பிக்கிறார்கள் என்பதை இந்த நிகழ்வானது நமக்கு எடுத்து சொல்கிறது. இங்கிலாந்து நாட்டிலே வாழ்ந்த ஒரு மன்னன், ஏத்தல் ரெட் அப்படிங்கிற ஒரு மன்னன். இந்த மன்னன் எப்படிப்பட்டவனா, ஒரு சோம்பேறி மனுஷன். எந்த நிலையிலும் தயார் நிலையிலே இருக்க வேண்டும் என்பதை பற்றி கவலைப்படாத ஒரு மனிதர். இந்த படைகள் அனைத்தும் நமக்கு இருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது, அடுத்த நாட்டுக்காரன் நம்மளை வந்து தாக்குனா கூட இவங்க போய் தாக்கணும் அப்படின்னு சொல்றது கூட முடியாத ஒரு மனிதன். இப்படிப்பட்ட நிலையிலே வாழுகின்ற இந்த மன்னனை என்ன செய்வதென்று தெரியாமல் மக்கள் வெளி வெளி வெளிவிதுங்கி போய் பார்க்கிறார்கள். ஏன்னா ஒன்னத்துக்கு லாய்க்கில்லாத மனுஷனா இருக்கானையா, மக்களையும் பார்க்க மாட்டேங்கிறான், அந்த படைகளையும் பார்க்க மாட்டேங்கிறான், என்ன செய்யறது அப்படின்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் இந்த மனுஷனுக்கு ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக ஆங்கிலத்தில் இப்படியாக சொல்லுகிறாள், ஏத்தல் ரெட் த அன்ரெடி கிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதனுக்கு ஒரு பெயரை வைக்கிறார்கள். இதை கேள்விப்பட்ட பக்கத்து நாட்டு மன்னன் தானேஷ் அப்படிங்கிற ஒரு மன்னன் என்ன செய்கிறான், போர் தொடுக்கிறான் இந்த நாட்டின் மீது. போர் தொடுத்து அந்த மக்கள் அனைவரையும் அடிமைகளாக்கி கொண்டு தனது நாட்டிற்கு செல்லுகிறான். இந்த அரசனும் சேர்ந்து செல்லுகிறான். அந்த அரசன் அந்த சிறையில இருக்கின்ற பொழுதுதான் புத்தி வருது, அட படுபாவியலா, நான் ரெடியா இருந்திருந்தா இந்த மன்னனை என்னுடைய நாட்டை தாக்க விடாமல் காத்திருந்திருக்கலாமே, படைகள் தயார் நிலையில இருக்கின்ற பொழுது நாங்கள் வெற்றி பெற்றிருக்கலாமே, அதை செய்யாமல் தவிர்த்து விட்டேனே என்று நினைத்து புலம்புகிறான். அப்பொழுதுதான் அவன் நினைக்கிறான், நான் விழிப்போடு இல்லாமல் எனது காலத்தை கழித்து விட்டேனே என்று நினைத்து பார்க்கிறான். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், யூதர்கள் பொதுவாக தங்களது திருமண விழாக்களை மாலை நிலையிலே மாலை வேளையிலே கொண்டாடுவது வழக்கம். அப்படி மாலை வேளையிலே கொண்டாடுகிற பொழுது அண்டை வீட்டார்களும் மாலை வேளையிலே தான் வருவார்கள். இதை எங்கே பார்க்கலாம் என்றால், பழைய ஏற்பாட்டிலே ரூத்து அவள் இரண்டாவது கணவனை திருமணம் செய்கின்ற பொழுது இரவு நேரத்திலேயானது அங்கே திருமண விருந்தானது நடைபெறும், அங்கே எவளும் சென்றிருப்பாள் என்பதை அங்கே பார்க்கிறோம் பழைய ஏற்பாட்டிலே. புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம், அன்னை மரியாளும் இயேசுவும் கானாவூர் திருமணத்துக்கு இரவு நேரத்திலே சென்றிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோல இந்த யூதர்கள் இப்படியாக விழாக்களை கொண்டாடுகின்ற பொழுது அழைக்கப்பட்ட தலைவர்கள் அனைவரும் இரவு நேரத்திற்கு அங்கு செல்வார்கள். ஒருவேளை அந்த மணமகனோ மணமகளோ மேக்கப் பண்ணிட்டு லேட்டா வர்றதுக்கு காலம் தாழ்த்துனா இவர்களும் தாமதமாக அந்த விழாக்களை முடித்துவிட்டு மீண்டுமாக வீடு திரும்ப வேண்டும். இந்த யூதர்கள் நேரங்களை மூன்று விதமாக பிரித்து வைத்திருந்தார்கள். உரோமையர்கள் நான்கு விதமாக பிரித்து வைத்திருந்தார்கள்.
யூதர்களுக்கு மாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை முதல் காவல் வேளையாகவும், இரவு பத்து மணி முதல் காலை இரண்டு மணி வரை இரண்டாம் காவல் வேளையாகவும், காலை இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை மூன்றாம் காவல் வேளையாகவும் இந்த மூன்று நேரங்களை பிரித்து வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது, இரண்டாம் மற்றும் மூன்றாம் காவல் வேளையிலே தலைவர் வீடு வருகின்ற பொழுது எந்த பணியாளர் விழிப்போடு இருந்து அவருக்கு கதவை திறந்து விடுகிறானோ அவன் பேறு பெற்றவன். இப்ப இதை எதற்காக ஒப்பிடுகிறார்கள் என்றால், ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நிச்சயமாக உண்டு. அந்த வருகை எப்பொழுது வரும் என்று தெரியாது. அது வருகின்ற பொழுது யாரெல்லாம் தயார் நிலையிலே இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் பேறு பெற்றவர். நீ எல்லாரும் இப்ப பேறு பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் அந்த ஆண்டவருடைய வருகைக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் அனைவரும் பேறு பெற்ற மக்களாக இருக்கிறீர்கள் என்பதை ஆழமாக இந்த நற்செய்தியானது நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. இந்த நற்செய்தியிலே மூன்று வார்த்தைகளை மட்டும் நாம் எடுத்து சற்று அலசி ஆராய்ந்து பார்ப்போம். முதல் வார்த்தை வரிந்து கட்டிக்கொண்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையானது முதல் வரியிலே நமக்கு வருகிறது. இந்த வரிந்து கட்டிக்கொண்டு அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன விளக்கமாக இருக்கிறதுனா, எப்பொழுதும் தயார் நிலையிலே இருக்க வேண்டும். எதற்காக தயார் நிலையிலே இருக்க வேண்டும்? ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து தயார் நிலையிலே இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வை இராணுவ வீரர்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, இராணுவ வீரர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எப்போதும் அவர்களுடைய உடையிலே இருப்பார்கள். மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் குளிர் அடித்தாலும் என்ன நடந்தாலும் அவர்கள் அவர்களுடைய உடையிலே இருந்து அவர்களுடைய வேலைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். மேலுமாக போர் வீரர்களாக மற்ற நாட்டு போர் படைகள் நம்மை தாக்க வருகின்ற பொழுது இவர்களும் தயார் நிலையிலே அவர்களை தாக்க வேண்டும் என்பதற்காக தயார் நிலையிலே இருந்து கொண்டிருப்பார். ஒரு நாளும் தூங்க மாட்டாங்க, சோம்பேறித்தனமாக திரிய மாட்டார்கள். எப்பொழுதும் விழிப்பாய் இருந்து நாட்டை காப்பாற்றி கொண்டிருப்பதுதான் அவர்களுடைய பிரதான தொழிலாக இருக்கும். அதே போல யார் ஒருவர் தயார் நிலையிலே இருக்கிறாரோ அவர் வரிந்து கட்டி கொண்டு ஆண்டவரை எதிர்நோக்கியவராக இருப்பார் என்பதை தான் அந்த வார்த்தையானது நமக்கு விளக்கமாக கொடுக்கப்படுகிறது. இது ஒரு அருட்தந்தை அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை என்னோடு பகிர்ந்து கொண்டார். பொதுவாக அங்கு படிக்கின்ற பொழுது பகிர்ந்து கொண்ட நிகழ்வு என்னவென்றால், அவர் குருமானவராக படிக்கின்ற பொழுது அவருடைய நண்பர் தோழர் ஒருவர் இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்வாரா, தலையில எண்ணெய் தேய்ச்சி தலையை சீவி பவுடர்லாம் அடிச்சு படுக்க போவார். இதை அவர் ரொம்ப நாளாக பார்த்துட்டு அந்த குரு மாணவர்கிட்ட கேட்டார், ஏண்டா எதுக்குப்பா நீ இந்த மாதிரியெல்லாம் செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு அவர் சொன்னாரா, ஒரு வேளை நான் தூங்குற போதை இறந்துட்டேன்னு வச்சுக்கேன், ஆண்டவர் போய் பண்டித்தனமாக பார்க்கறது அது தப்பு, சுத்தபத்தமாக ஆண்டவர் போய் பார்க்கணும் இல்லை, அதனால தான் நான் என்னையே தயாரித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். எத்தனை பேர் நம் ஆண்டவருடைய வருகைக்காக தயார் நிலையில இருக்கிறோம் என்ற ஒரு கேள்வியை கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருந்து போகிற போய்விடுகிறது.
இரண்டாவதுடைய இரண்டாவது வார்த்தையானது எரியும் கம்பங்களோடு காத்திருக்கக்கூடியவராக இருப்பவர்கள். யார் இவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த எரியும் விளக்கு தன்னுடைய தலைவருக்கு ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதாக அந்த எரிகின்ற விளக்கு நமக்கு அடையாளப்படுத்துகிறது. இரண்டாவதாக, எரிகின்ற விளக்கை பார்க்கின்ற திருடர்கள் ஒருபோதும் அந்த வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா மக்கள்லாம் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம போனோம்னா அடிபட்டு விடுவோம் என்று விலகி ஓடு விடுவார்கள். மக்களுக்கு அது ஒரு எச்சரிக்கை சின்னமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு விதமாக பார்க்கிறோம் என்றால், அந்த எரியும் விளக்கை எப்படியாக சொல்கிறார் என்றால் ஒரு புன் சிரிப்புக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார்கள். ஏன் அப்படின்னா, ஒரு புன் முறுவல் விடுகின்றது, அது எப்படி இருக்கும் என்றால் உதடுகளிலே தொடங்கி அது கண்களிலே வெளிப்படுகிறது என்பதை அவர்கள் ஒப்பிடுகிறார்கள். நாம் சிரிக்கின்ற பொழுது கண்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. என்ன செய்து? கண்களிலிருந்து தண்ணீர் வருகிறது, அது ஒளியின் வெளிச்சமாக இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இறுதியாக நாம் பார்க்கின்ற பொழுது காத்திருக்க வேண்டும். யாருக்காக? ஒரு பணியாள் தன்னுடைய வேலைகள் பளுவை முழுவதும் சுமந்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது தனது காதை கதவின் மேல் வைத்துக் கொண்டு வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் தன்னுடைய தலைவர் எப்போது வருவார் என்று தெரியாது. வருகின்ற பொழுது உடனே கதவை திறந்து தன்னுடைய வீட்டிற்கு அழைக்கின்ற பொழுது, அவருடைய வீட்டிற்கு உள்ளே வருகின்ற பொழுது அந்த பணியாளரை தலைவர் பேறு பெற்றவர் என்று சொல்லுவார் என்பதை நமக்கு ஆழத்தனமாக சொல்லுவதை பார்க்கிறோம். இதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது பணியாளர் தன்னுடைய கூலிக்கு உரிமையுடையவராக இருக்கிறார் என்பதை ஆழமாக சொல்லுகிறது. அதே போல இந்த பணியாளர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்றால், லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். தனது ஊதாரி தந்தையானவர் வழி மீது விழி வைத்து தன்னுடைய மகனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பது போல இந்த ஆண்டவர் இயேசுவும் நமக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எனது மகன், எனது மகள் எப்போது வருவார் என்று அவர் வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறார் என்பதை நமக்கு சுட்டி காண்புகிறது. இந்த இரண்டாம் வருகை எங்கே வருகிறது, எப்போது வருகிறது, ஒரு காலத்திலே வருமா இல்லை வரப்போகிறதா என்றெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எனக்கு எழுந்த சிந்தனையானது, ஒவ்வொரு திருப்பலியும் இரண்டாவது வருகை தான். ஒவ்வொரு திருப்பலியிலும் இந்த ஆண்டவர் இயேசுவானவர் பிறக்கிறார், உடைக்கப்படுகிறார், ஒவ்வொரு நாளும் உயிர்த்தெழுகிறார், நம் உள்ளத்திலே வருகிறார். அந்த இயேசுவை நாம் பெற்றுக்கொண்டு வீடு செல்லுகின்ற பொழுது நீங்களும் நானும் அந்த இரண்டாவது வருகையாக இருக்கின்ற இந்த இயேசுவை மற்றவர்களுக்கு தன்னுடைய சொல்லிலும் செயலிலும் காட்ட வல்லவர்களாக மாற வேண்டும் என்றுதான் இந்த ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகிறார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டவர் இயேசுவை பார்த்து அவரோடு நாம் உறவாட உரையாட இந்த ஆலயத்திற்கு வந்து நாம் வீடு செல்லுகின்ற பொழுது, நமது உள்ளத்திலே அந்த ஆண்டவரை எடுத்து செல்லுகின்ற பொழுது, நம் ஆண்டவர் இயேசு என்னோடு இருக்கின்ற சக நண்பர்களை, சக உறவினர்களோடு உறவு கொள்வதற்கு, அவர்களோடு உரையாடுவதற்கு, அவர்களோடு இணக்கமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த ஆண்டவர் இயேசு நமக்கு வலுவை தருகிறார். இரண்டாம் வருகை என்பது எப்போது வரும் என்று காத்திருக்க வேண்டியதல்ல. ஒவ்வொரு திருப்பலியிலும் இந்த ஆண்டவர் இயேசு வந்து கொண்டுதான் இருக்கிறார், நானும் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறேன். என்ன பதில் அந்த ஆண்டவர் இயேசுவுக்கு நான் கொடுக்கிறேன்? ஆண்டவரே, நான் உன்னோடு வாழ்வதற்காக, உனது பணியை செய்வதற்காக ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்திற்கு வந்து உன்னை பெற்றுக்கொண்டு அதை நான் என்னுடைய கடமையாக இருந்து விழிப்போடு இருந்து நான் என் மக்களை அழைத்து வருகிறேன் என்று சொல்ல போகிறோமா? அல்லது நான் உனக்காகவே வாழுகிறேன், உன்னோடு வாழ்வதற்காகவே இந்த உலகத்திலே இருக்கிறேன் என்று சொல்ல போகிறோமா என்ற சிந்தனையோடு பயணிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.